Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி கொத்தமல்லி துவையல் தாங்க. எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை செய்ய கொத்தமல்லி தழையை க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட ஏழு சின்ன சைஸ் வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு எலுமிச்சம் அளவுக்கு புளி, அரை மூடி தேங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கலர் மாறினதுமே வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுமே பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். அஞ்சு பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு துண்டு இஞ்சி, அது கூட தேங்காயை சேர்த்துக்கோங்க. ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்ச கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ஆற வச்சு இது ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம்.
மிக்சர் ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம் தாளிக்கிறதுக்காக. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே மூணு வரமிளகாயை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து இந்த துவையலில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான கொத்தமல்லி துவையல் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்து கூட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.